என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மே மாதம் 29, மே 29 வென்ஸ்டே ஆச்சு. மே மாதம் ஓடி போச்சுன்னா அடுத்தது ஜூன் ஸ்கூல் திறந்துடும். இது வரைக்கும் சந்தோஷமாக இருந்த பேரண்ட்ஸு கூட என்னடா இந்த மார்க் வாங்கியிருக்கானே, எங்கே சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ, இல்லை அவன் ஆசைப்படுற குரூப்பை நம்ம வாங்கி தர முடியுமா முடியாதா, இவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்களே, அது வந்து ஒரு அலாட்மெண்ட்லேயே வந்தால் கோட்டாவில் கரெக்டாக வந்ததுன்னா அது வந்து குறைச்சலாக இருக்குமே, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதனால தான் நாங்கள் படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணும்போது கூட அந்த ஜூன் மாதம் ஃபஸ்ட் வீக் படம் ரிலீஸ் பண்ணாதீங்கன்னு என்கிட்ட எப்போவுமே AVM Saravanan sir சொல்லுவார். அது கரெக்டாக ஒரு படம் கிருஷ்ண கிருஷ்ணா ஜூன் மாதம் 8ஆம் தேதி போடும்போது அவர் சொல்கிறார், ஏன் சார் படத்துக்கு ஆளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் ஏன் அப்படி ஜூன் 7, 8 வச்சுருக்கீங்க, அன்றைக்கி தானே ஸ்கூல் காலேஜ் எல்லாம் திறக்குது அப்படின்னாரு. இல்லை சார், இது ப்ரொடியூசர் டிசைட் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி சொன்னேன். இல்லை, ஜூன் மாதம் வந்து ஒரு 2 வாரம் விட்டுடணும், அவங்களுக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கும், அதை தாண்டி தானே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வருவாங்க அப்படின்னார். இதெல்லாம் ஒரு பாடங்கள். அது வந்து சில சமயம் படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த பாடம் எடுத்துக்கிட்டால் நல்லது, இல்லை இது படமல்ல பாடம் அப்படிங்கிறது தயாரிப்பாளருக்கே கூட அது ஆகிடும். அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ 29th இது வந்து ஒரு என்னுடைய ஒரு நண்பர் ஸ்ரீவில்லிபுத்தூர் எஸ் ரமேஷ் அவர் வந்து ஒரு புக் அமைச்சிருக்கார். அவர் எழுதின சிறுகதைகள் ஷேக்ஸ்பியர்ஸ் டெஸ்க் அப்படின்னு அவரே ஒரு பப்ளிஷிங் கம்பெனியை வச்சு பண்ணியிருக்காரு. அந்த நம்பர் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 9080551905. ஓகே, இதுதான் அந்த நம்பர். அவர் நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸு அந்த இதெல்லாம் வேறு கதைகள்லாம் பண்ணியிருக்கார். RK நாராயணனோடது எல்லாமே தமிழில், கார்பென்ட்ரி கதைகள், அப்புறம் எலியாவின் கட்டுரைகள், அப்புறம் நகைச்சுவை கதைகள் தான் RK Narayanan and Stephen Leacock அது. அப்புறம் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இந்த கரிசனம் சிறுகதைகள், இதில் முதல் கதையே வந்து டிவிஎஸ் சுந்தரம். அதனால் அது டிவிஎஸ் சுந்தரம் ஐயங்காரை பற்றி கட்டுரை போட்டிருக்காரா அப்படின்னு பார்த்தா அது வந்து திருவருள் சச்சிதானந்த சுந்தரம் அப்படின்னு ஒருத்தரை பற்றி ஏன்னா ஒரு கதை அப்படின்னு சொல்லி அதை வந்து டிவிஎஸ்ன்ட்டாங்க எல்லோரும். சரின்ட்டு அவரும் விட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏன்னா இந்த இனிஷியலை வச்சு இவர் தான் அவர்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி நிறைய கதைகள் நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு வித்தியாசமாக நிறைய பேருக்கு தொடர்கதையை படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சிறுகதைகளை படிக்கணும், வித்தியாசமாக இருக்கணும், அதே போல் மண் வாசனை வீசணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், மண் வாசனையோடு ஒரு கதை படிக்கிறியாடா நான் அப்படின்னா, காமின்னு அப்படியே ஒரே அழுக்கு, என்னென்ன இப்போ தான் மண்ணில் விழுந்ததில் வாசனை இருக்குல்ல அப்படின்றான். இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் இருக்கிறதுக்கு நடுவில் நிஜமாகவே ஒரு நல்ல புஸ்தகம். அது வந்து 200 ரூபா போட்டிருக்கு. அது என்ன விலைக்கு கொடுக்குறான்னு தெரியல. நீங்கள் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்புறம் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் டிஸ்க்ளைமர் பார்த்தேன் இந்த இதில். அதாவது இந்த சிறுகதைகள் யாவும் கலப்படமயமான ரேஷன் அரிசி போல் இல்லாமல் சுத்தமான ISI அசல் ISO 9002 Agmark கற்பனையே. இவைகள் யாவும் வாழ்ந்தவர்களையோ வாழ்பவர்களையோ இனி வாழப்போகும் ஆட்களையோ குறிக்காது. இவைகளில் வரும் பெயர்கள் உயிரோடு அல்லது இறந்தவர்கள் பெயராக இருந்தால் அது தற்செயலாக அமைந்ததாக இருக்கும். அதாவது இதை விட இந்த டெலிவிஷனில் இதை இவர் பார்த்து தான் போட்டாங்க போல இருக்கு. அப்படி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டிருக்கார். சரி, அப்படின்னாக்கா இது பல இடத்துல பல பேரை இதை இந்த படிக்கும்போது ஓ இவரை பற்றி சொல்கிறாரா, இவரை மாதிரி இருக்கா அப்படின்னு தோணக்கூடிய கதைகளாகத்தான் இருக்கும். வந்து ஒரு நமக்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ஸோ எப்போதுமே புஸ்தகம் மட்டும்தான் எத்தனை தடவை யார் பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு சிபாரிசு பண்ணலாம். அது அழியாது, தேயாது, அறிவு மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் படிச்சுட்டேன்னா இந்த எழுத்தெல்லாம் போயிடாது, அந்த எழுத்து அங்கேயே தான் இருக்கும். அது இன்னொருத்தர் படிக்கலாம், இன்னொருத்தர் படிக்கலாம், இன்னொருத்தருக்கு புரிதல் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு புத்தகம் பலருக்கு பலவிதமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானாக இருக்கும். அதான் இன்றைக்கி அந்த புக்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் எஸ் ரமேஷுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்தது திரைப்பயணம். இது ஜிகு ஜிகு ரயில் அப்படிங்கிற ஒரு படம். நானும் வந்து பிரசன்னா, மேடை நாடகத்தில் நடித்த பிரசன்னா, அப்படியே ஜூனியர் விசு அப்படின்னு நாங்கள்லாம் சொல்லுவோம். ரெண்டு பேரும் நாங்கள் நடித்த படம். சில படங்கள் இந்த மாதிரி படம் நடிக்கணும்னு நினைப்போம், சில படம் இந்த மாதிரி நடிக்கவே கூடாதுன்னு நினைப்போம். அதாவது இந்த மாதிரி படத்தில் நடிக்கவே கூடாதுன்னு நினைப்போம். அந்த மாதிரியான படங்கள் வரும்போது இந்த ஜிகு ஜிகு ரயிலும் இது வந்து ஒரு ஒரு ஒருத்தர் எடுத்த படம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவுமே கூகுளில் கூட இல்லை. நம்ம அவ்வளோ ரகசியமாக நடிச்சிருக்கோம் இந்த படம். இந்த வந்து அந்த டைரக்டர் தயாரிப்பாளர் வந்து அப்படியே அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பார். White pant, white shirt, white chappal அப்படின்னு, அப்புறம் வெள்ளை பல்லு, அந்த மாதிரி ஒரு இது. சார் அப்படி பண்ணிடலாம் சார், பிச்சுலாம் சார், பின்னிடலாம் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு இது மாதிரி ஒரு ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸு அப்புறம் எப்போ போனாலும் அங்கே ஆர்டிஸ்ட்டு செலெக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் கேட்டேன், எத்தனை ஆர்டிஸ்ட் சார் படத்தில்? 500 600 ஆர்டிஸ்ட்டு இருக்கிற மாதிரி இங்கே செலெக்ஷன் நடக்குது அப்படின்னா, அந்த ப்ரொடக்ஷன் நீங்கள் வாங்கண்ணே, இதெல்லாம் உங்களுக்கு சரியாக வராது, நீ வாங்க அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு வந்துடுவார். எதுக்காக இங்கே இந்த பக்கம் வந்து? இல்லைப்பா இந்த பக்கம் வந்தால் இருக்காரா அப்படி பார்க்கலாம்னு. ஐயா அதெல்லாம் பண்ணாதீங்க சார், நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஏன் நீங்கள் வந்தீங்களா படம் நடிச்சிங்களான்ட்டு போயிட்டே இருக்கணும். என்னடா இப்படி வான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிப்பேன். அப்புறம் பார்த்தா படம் ஷூட்டிங், நான் வேறு படத்து ஷூட்டிங் சார் உங்களுடைய சிஸ்டராக நடிக்க போகிறேன் சார், ஜிகு ஜிகு இல்லை நான் உங்கள் சிஸ்டராக நடிக்க, எனக்கு எத்தனை சிஸ்டர் இந்த வந்து என்னை வந்து பார்த்தவங்க பார்த்தா கிட்டத்தட்ட 20-30 சிஸ்டர் இருக்கிற குடும்பம் போல் இருந்தது. அப்புறம் ஒரு ஃபைனலாக 4 இல்லை 5 சிஸ்டரையோ போட்டு எனக்கு சகோதரிகள் எல்லாம். அப்போ வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நடக்கக்கூடிய ஒரு கதை. ஒரு ரயில் பாயிண்ட்ஸ்மேன், அந்த பாயிண்ட்ஸ்மேன் வந்து தப்பாக அந்த இது லீவர் ஆகிடுச்சோன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுறது. அந்த ஆக்சிடெண்ட்டில் என் குடும்பத்தினர் இறந்தோன்னா யார் அவன் பண்ணது, அவனை விடக்கூடாது, அவனை ஒழிச்சிடணும், அவனை கொலை செய்யாமல் விடக்கூடாதுன்னு நான் வந்து அதை அலையிறேன்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி ஒரு கதை. அப்புறம் நானும் பிரசன்னாவும் நண்பர்களாகிடுவோம். இது பாயிண்ட்ஸு, அது நான் தான் அந்த பாயிண்ட்ஸ் பண்ண பண்ணேன்னா இல்லை பிரசன்னா பண்ணலான்னு தெரில, அது ஏதோ சம்திங். அதில் வந்து பிரசன்னா தான் நான் பாயிண்ட்ஸ் பண்ண பண்ணேன். பிரசன்னா வந்து அந்த ஃபேமிலியை இழந்தவர் என்னை தேடி கொலை பண்ணுறதுக்கு வர மாதிரின்னு நினைக்கிறேன். அப்புறம் அது தெரியாதே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதில் கொஞ்சம் காமெடி ட்ராக்லாம் இவர் எழுதி கொடுத்துருந்தார். ஒரு நல்ல காமெடி ரைட்டர் ஒன்று எழுதி கொடுத்துருந்தார். அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருந்தது. அது சின்ன யதார்த்தமான நகைச்சுவை கூட அதில் ஒன்று இருக்கும். பீச்சில் நானும் பிரசன்னாவும் கையால் அப்படியே மண்ணை அப்படியே இது பண்ணி பேசிகிட்டே இருப்போம், அள்ளி அள்ளி போட்டுட்டு. அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் பறந்து வர, நான் அது சும்மா இல்லாத அந்த பிளாஸ்டிக் பேப்பரில் போட்டு இப்படி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து, சார் இது எவ்வளோ சார் அப்படிம்பார். எது? அதான் சார் பிளாஸ்டிக் கவரில் போட்டிருக்கீங்களே அப்படின்னோடனே நான் வந்து இந்த ஒரு 50 பைசா அப்படிம்பேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக குறைச்சிங்க, சரி 8 கொடுங்க அப்படிம்பேன். அப்படின்ட்டு 8 கொடுத்துட்டு போவேன். அப்போ என்னடா இது, இதான்டா சாதாரணமாக இதையா எதை வேணால் நீ பிளாஸ்டிக் கவரில் போடு, அது வியாபாரம் ஆகிடும், ஜனங்களும் அப்படி தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன். அந்த படம் திடீர்னு சாங் எடுக்கலாம், விஜிபி போகலாம். ஓகே சார், உடனே நான் இப்போ நான் சாங்னா இப்போ நம்ம ஆடுற ஆட்டத்துக்கு கார்த்தால ஆரம்பித்தா சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. கொஞ்சம் லொக்கேஷன்லாம் மாற்றி கீத்தி பண்ணால் 2 நாள், அதுக்கு மேலே அந்த பட்ஜெட்லாம் தாங்காது. கிட்டத்தட்ட 12 நாள் 13 நாள் விஜிபிக்கு நேராக விஜிக்கு போவோம். அங்கே போயிட்டு ரூமு போட்டிருப்பாங்க, மேக்கப்லாம் போட்டு ரெடி. ஆனாக்கா பார்த்தா திடீர்னு சம்மந்தப்பட்டவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கங்கே ரூமை லாக் பண்ணிவிட்டு அவ்வளோதான். சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு சார், ஓ எடுக்கலாமா சார்? என்ன எடுக்கலாம், நீங்கள் இத்தனை நேரம் என்ன எடுத்தீங்க? ஒன்றுமே புரியாது. அப்புறம் ஒரு செயலை சொல்கிறேங்க, பாருப்பா, நான் 30 நாள் கால் ஷீட் கொடுத்தேன்னா அந்த 30 நாளை தவிர ஒரு நாள் கூட வரமாட்டேன். ஏன்னா எனக்கு டெய்லி ட்ராமா இருக்குது, புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இந்த விளையாட்டு வேடிக்கையெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது என்கிட்ட அப்படின்னு சொல்லி அப்புறம் அது வந்தது. இந்த படம் வந்தது ரயில் மாதிரி தான், பயங்கர ஹை ஸ்பீடு, வந்ததும் தெரில போனதும் தெரியலங்கிற மாதிரி. பட் நல்ல விஷயம். சில சமயம் தயாரிப்பு சினிமாவில் வந்து கதையோ நடிப்போ மட்டுமே முக்கியம் இல்லை, தயாரிப்பு செலவு, அதோட பிளானிங், எக்ஸிக்யூஷன் எல்லாமே முக்கியம். நீங்கள் எவ்வளோ ரூபா கூட இல்லை, 10 ரூபாவில் கூட படம் எடுக்கலாம். ஆனால் 15 ரூபா செலவு வச்சிட்டிங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நம்ம கரியரில் அது ஒரு படம், ஜிகு ஜிகு ரயில். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? முடி கொட்டுதேன்னு கவலைப்படவே மாட்டியா? நான் வேறு சௌரி வாங்கிப்பேன். எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். ஐயோ, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எந்த கோபுரத்தை பார்த்தாலும் அப்படியே கும்பிடு போடுறாரு. ஐயாங்க, அதுக்காக செல்போன் கோபுரத்தெல்லாம் பார்த்து கும்பிடு போடுறது ஓவரா இல்லையா? உஷா சாரதி, சென்னை. எதுக்காக புலவரை போர்க்களத்துக்கு அழைத்து செல்கிறீர்கள் மன்னா? இவர் பாட ஆரம்பிச்சா அவ்வளோதான், அத்தனை எதிரியும் செதறி ஓடிடுவானே. மீனா, விருதுநகர். தேர்தல் வாக்குறுதியில் தலைவர் வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஏன் பின்ன ஓட்டு கேட்கும்போது எல்லார் வீட்லேயும் துணியை துவச்சி கொடு, துணியை துவச்சி கொடு, கையெல்லாம் அவருக்கு பாவம் காய்ச்சி போச்சுங்க. அதான். சு அருண் பிரகாஷ், தூத்துக்குடி. சிஸ்டர், நான் பாட்டுக்கு ரவுண்ட்ஸ்க்கு வரேன், என்னடான்னா அத்தனை பேஷண்ட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. என்னது இது? டாக்டர், நீங்கள் வந்திருக்கிறது மார்ச்சுரி. CR Hariharan, Thiruvananthapuram. நிஜமாவே நல்ல ஜோக்கு, வாழ்த்துக்கள்.
MAHAA Periyavaa காஞ்சி மடத்துக்கு வந்த பக்தருக்கு ஒரு சந்தேகம். லட்சிய வாழ்க்கை வாழணும் வாழணும்னு எல்லாம் பெரியவங்கெல்லாம் அறிவுரை சொல்கிறாங்க. ஆனால் ஹரிச்சந்திர மகாராஜா பொய்யே பேசாத வாழ்ந்தார்னு சொல்கிறாங்க. ஆனால் பொய் பேசாத இருக்க முடியுமா? அதுவும் கல்யாணம் ஆன பிறகு ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லாமல் இருக்க முடியுமா? என்னது இது அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு ஒரு இது வந்துருச்சு. அவருடைய சாத்தியமில்லாத ஒன்றை பற்றி ஏன் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத மகா சுவாமிகள்கிட்ட அந்த அந்த கேப் கிடச்சி கொஞ்சம் சுவாமிகள் உட்காந்துருக்கும்போது கேட்குறார். சரியான சந்தேகம் தான் வந்திருக்கு. பொய் பேசக்கூடாதுங்கிறது நடைமுறைக்கு ஒவ்வாத பேச்சு அப்படின்னு நீ நினைக்கிற. அதுக்காக நல்ல விஷயத்தையோ உத்தமமான விஷயங்களையோ வந்து ஐடியாலஜியோ குருமார்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கலாமா? இல்லையா? குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? உயர்ந்த லட்சியங்களை உலகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் சமுதாயத்துக்கு அதனால நன்மை ஏற்படும் இல்லையா? அது அப்புறம் எது ஆதர்ச நிலை அப்படின்னு தெரியாதே போயிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பார்க்கணும். அப்படியே அப்படி சொடுக்கு போட்டால் அப்படியே நம்ம கேட்கறது வந்துடணும் அப்படிங்கிற மனபாவம் இப்போ எல்லாருக்குமே வந்துடுது. தினசரி ஒரு ஜவுளி மில்லு முளைக்குது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? முதல்ல போய் தைய கடைக்காரன்ட்ட கொடுத்து தைச்சி அதெல்லாம் விட்டுட்டாங்க. ரெடிமேடாக வாங்கிக்கலாம், சட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு நாகரிகமான ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டாங்க. ஆனால் காந்திஜி என்ன பண்ணார்? அவரே நூல் நூற்று அதில் வர ட்ரெஸ்ஸை தான் அவர் போட்டுக்கிட்டாரு. இப்போ நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னா அதை பற்றி பேச்சே இல்லாத போயிடும். எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடிக்கணும் எட்டி பிடிக்கணும்னு எத்தனையோ பேர் ஆசையோடு ஏறி ஏறி போனாங்க. சாத்தியமில்லை சாத்தியமில்லைன்னு வந்துட்டாங்க. ஆனால் கடைசியில் அவன் தான் சாத்தியம் இல்லைன்னு வந்துட்டானே, நான் ஏன் போகணும்னு நினைக்காம ஒருத்தர் போனார், டென்சிங். அது மாதிரி அது போய் சாதிச்சுட்டு வந்தாங்க இல்லையா? எனவே வருங்கால சந்ததிக்கு லட்சிய வாழ்வை சொல்லணும், அதுதான் முக்கியம். சில பேர் லட்சியத்தை அடைய சில காலம் பிடிக்கும், இல்லை நீண்ட காலம் பிடிக்கலாம். ஆனால் அந்த லட்சியத்தை நோக்கிய பயணம் தொடரணும். லட்சியம் இன்ன இதான் இன்னதென்று தெரிஞ்சாலே அதை நோக்கி நாம் போனாலே அது நமக்கு நன்மையை தான் கொடுக்கும். ஐயோ ரொம்ப சந்தோஷம் பெரியவா அப்படின்னாரு. எதுக்காக இதுன்னா, நான் இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா சொல்கிற அந்த அந்த விஷயங்களை தான் நான் வந்து கடைபிடித்து கொண்டிருக்கிறேன். அதுதான் என் வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு பெரிய வெற்றியையும் மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி சில சமயம் நம்ம தெரியாதனமாக சேத்துல காலை வச்ச மாதிரி வைக்கும்பொழுது கூட அதை காலை க்ளீன் பண்ணிக்கிட்டு சச்சா பாவம் அவர் என்ன அவராக வேணும்ட்டா பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் என்றைக்குமே எங்கள் அப்பாவும் சொல்லி கொடுத்தது தான் இந்த விஷயந்தான். லட்சியங்கிறது என்ன? பெருசாக படிக்கணும், பெருசாக படிக்கணும், படிக்கணும், கண்டிப்பாக பெருசாக படிக்கணும். ஆனால் அதை விட வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருக்கணும். இதுதான் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது.
அப்பா வந்து ஏன்னா பெரியவாளை போய் பார்த்துட்டு வா, அப்பா தான் சொல்லி அனுப்பிச்சார். இது மாதிரி குருமார்களை பார்க்கணும், பெரியவாளை பார்க்கணும், இந்த மாதிரி. அதுவும் அப்பா சொன்னது தான். அப்பா நாங்களும் எங்கே போனாலும் சரி, சேத்திராடம் மாதிரி தான் டூரு. இந்த ஹாலிடேஸ் அப்படின்னாக்கா சங்கரமடம் போவோம் நம்ம. அதே மாதிரி பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரம் போய் டிவைன் மதரை போய் பார்த்துருக்கேன். டிவைன் மதரை போய் தொடர்ந்து பல தடவை நான் டிவைன் மதர் காலில் வந்து என் தலையை வச்சு நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். அவங்க என் தலையில் கையை வச்சு ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் என் வாழ்க்கையில் இன்றைக்கி இவ்வளோ தூரம் என்னை சிறப்பாக வைத்திருக்கிறதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேயா, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. அதே சமயம் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ண நினைக்கிறவங்க, ஏன்னா அட்மிஷன் டைம் நிறைய கேட்குறவங்களும் அவங்களுடைய இதையும் பார்த்தா நீட்ஸையும் பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு ட்ரஸ்ட்டில் பணம் கிடையாது. வரக்கூடிய பணத்தை நான் அப்படியே மேக்ஸிமம் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் ஒரு 40,000 ரூபா ஃபீஸ் கட்டினா என்னால் 40,000 ரூபா கட்ட முடியாது. நான் ஒரு 2,000 ரூபா கொடுக்குறேன்ப்பா. அது மாதிரி ஒரு 20 பேர் பாரு, அப்படி தான். ஏன்னா அப்போ குழந்தைக்கும் தெரியணும், அதை வாங்கி கொடுக்குற தந்தைக்கும் தெரியணும். அதே போல் சொல்லுவேன், தகுதிக்கு மீறின இடத்துல படிக்க வைக்காத குழந்தைங்கள. கார்பரேஷன் ஸ்கூலில் இருந்தால் கூட படிக்க வை. எங்கே படிக்கிறோன்னு முக்கியம் இல்லை, என்ன படிக்கிறோங்கிறது தான் முக்கியம். ஒழுக்கத்தை தாய் தந்தையர் சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளோதான். அது படிச்சுட்டு போட்டோம். எங்கே படித்தா நல்லா தான் வருவாங்க. மிகப்பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான். எல்லாரும் ஒன்றும் தப்பே கிடையாது. அதுதான் நான்லாம் 6 ரூபா தான் ஃபீஸ் கட்டணும் நான் படிக்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா. அதுவும் அதுக்கு மேலே வசதி இல்லை. இன்றைக்கி நல்லா தானே இருக்கோம் நம்ம, அதற்காக சொல்கிறேன். ஓகே, அது மாதிரி ஏதாவது ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் mylapuremla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன், நீங்கள் அனுப்பலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.